ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று சர்வ அமாவாசை விரத நாள், கேதார கௌரி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருச்செங்கோடு பாகம் பெரியாள் சமேத அர்த்தநாரீஸ்வர சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் நாலாம் நாள். இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரை அமாவாசை திதி உள்ளது. அதன் பின்னர் பிரதமை திதி உள்ளது. இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரை சித்திரை நட்சத்திரமும் அதன் பின்னர் சுவாதி நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று முழு சித்தயோகம் உள்ளது. இன்று பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நல்ல செய்திகள் வந்து சேரும். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் எதிர்பார்த்த நல்ல நியூஸ் வந்து சேரும். அதே மாதிரி பிஸ்னஸ் லோனுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு அது சம்மந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். மாணவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. டீச்சிங் சம்மந்தப்பட்ட துறையில் ப்ரொஃபஷனல் இருப்பவர்களுக்கு teacher, principal, dean, H O D, lecturer, education consultant இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாடாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் சில விஷயங்களில் நீங்கள் விட்டு கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். நன்மைக்கே அப்படின்னு எடுத்துக்கோங்க. தாயினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணை சொல்லுகின்ற சில விஷயங்களை கேளுங்க. நல்ல விஷயங்கள் யார் சொன்னாலும் கேட்டுக்கணும். அதுவும் வாழ்க்கை துணை சொல்கிற போது அதை எடுத்துக்கிறது நல்லது. அதனால உங்களுக்கு நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவாக இருங்க. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனால் அதை பெருசுப்படுத்தாதீங்க. ஈகோ பார்க்க வேண்டாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
ரிஷபராசி என்பர்களே, ஆரோக்கியம் மேம்படும் நாள். உங்களுடைய ஹெல்த்தில் இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். மனசுல தன்னம்பிக்கை வளரும். வீட்டில் உள்ளவங்களோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. மாணவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. என்ஜினியரிங் மற்றும் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். எக்ஸ்பீரியன்ஸ் ஃபஸ்ட்டு கெயின் பண்ணிக்கலாம், அப்புறம் சம்பளத்தை நம்ம ரொம்ப டிமாண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாலிசியில் போகிறது நல்லது. அதான் நான் சொல்கிறது ஃப்ரெஷர்ஸுக்கு. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸ், ரயில்வேஸ் போன்ற துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, சிறப்பான வழிபாடு. ஓம் நமச்சிவாய அப்படின்னு சிவனுடைய மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மிதுன ராசி என்பர்களே, அமைதியா இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்றங்க. பணிபுரிகின்ற இடத்துல ஆஃபீஸோ எங்கேயா இருந்தாலும் சரி, தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்துல மூக்கு நுழைக்காதீங்க. என்னோட வழியில தான் எல்லாரும் வழி அந்த வழியில வரணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு வழி இருக்குது. அதே மாதிரி மற்றவங்க வேலையை எடுத்து அதே உங்கள்கிட்ட போட்டுக்காதீங்க. தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் உண்டு பண்ணிக்காதீங்க. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். Gym, beauty parlour, salon, turf நடத்துபவர்கள், ஸ்போர்ட்ஸ் ஷாப் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் ஒரு அமைதி தேடி மனசு வந்து இருக்கும். இங்கே தான் எனக்கு ஒரு அமைதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி மனம் தளர வேண்டாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனுக்கு சிவப்பு குங்குமத்தால், ரத்த குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. கடகராசி என்பர்களே, குரு பகவான் இப்போ உங்களுக்கு பெருசாக அனுகூலமாக இல்லை. அதனால எல்லா விஷயத்திலையும் குறிப்பாக கல்யாணம், பணம் சம்பந்தமான விஷயங்கள், தொழில், உத்தியோகத்தில எல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. அவசரப்படக்கூடாது பல விஷயங்கள்ல. எடுத்தவங்க அவுத்தவங்கன்னு இருக்காதீங்க. பெண்கள் நினைத்ததை சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுல ஒரு வைராக்கியம் இருக்கும். காதலர்களுக்கு இடையே சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும் ஆண்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, ஏமாந்துடாதீங்க. விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் உள்ள நாள். விவசாயம் சார்ந்த தொழில் பண்றவங்களுக்கும் ஏற்றமும் இறக்கமும் உள்ள நாளாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு திடீர் செலவுகள் வந்து போகும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. உங்கள் பிரச்சனையை தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சிம்மராசி என்பர்களே, சுயரூபம் வெளிப்படும் நாள். கேது பகவானால இத்தனை நாள் நம்ம மேல நம்ம யார் மேலாவது ஒரு ரொம்ப நம்பிக்கை வச்சிருப்போம். ஓஹோ, இவர் இப்படிப்பட்ட ஆளா அப்படிங்கிற மாதிரி அவங்க சுயரூபம் நமக்கு தெரிய வரும். அதிர்ச்சியாக இருக்கும். ஆனால் நல்லதுக்குன்னு எடுத்துக்கோங்க. ரொம்ப வருஷம் கழித்து ஏமாறுறதுக்கு அட்லீஸ்ட் இப்போயா நமக்கு தெரிஞ்சது அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுங்க. தந்தையினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் புது பொறுப்புகள் வந்து சேரும். கலைஞர்களுக்கு வரவேண்டிய பணபாக்கியிலே சில இழுபறி நிலைமை இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கன்னிராசி என்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். கவலை இல்லாத மனுஷன் கிடையாது. எல்லாருக்குமே ஏதோ ஒரு கவலை மனசுல இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுங்கிறது தான் முக்கியம். ஃபிசியோதெரபிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக, நியூட்ரிஷனிஸ்டாக, லாங்குவேஜ் ட்ரைனராக, லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்டாக, யோகா ட்ரைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. பெண்களை பொறுத்தவரையில் பணம் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆண்கள் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. Junk food, fast food, oily food தவிர்க்க வேண்டிய ஃபுட். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு, துளசி சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. துலா ராசி என்பர்களே, குரு பகவான் உங்களுக்கு பெருசாக அனுகூலமாக இப்போ இல்லை. அதனால் எல்லா விஷயத்துலையும் ஒரு தடை, தாமதம், ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். உங்கள் சுயஜாதகத்தில் தசா தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா அதோட எஃபர்ட் கம்மியாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் பொறுமை நிதானமாக தான் போகணும். டி டுவெண்ட்டியெல்லாம் ஆடிடாதீங்க, டெஸ்ட் மேட்ச் தான் ஆடணும். பெண்களை பொறுத்தவரையில் காதல் கசக்கும். ஆண்களுக்கு உத்தியோகத்தை தொழிலில் சில நெருக்கடிகள் வந்து போகும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஈகோ பார்க்காதீங்க.
சகோதர வழியிலே சில செலவுகள் வந்து போகும். அதே மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுவீங்க. மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணணும்னு பட்ஜெட்டை பார்த்துங்க. இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். எந்த மாதிரி நன்மை நடக்கும்? பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஒரு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், ஒரு கடை வச்சுருக்கோம், ஷோரூம் வச்சுருக்கோம், இல்லை ஒரு கம்பெனி நடத்துகிறோம்னா என்னதான் ஒன் மேன் ஷோ நடத்தினாலும் எம்ப்ளாயி ஸ்டாஃப்ஸோட கோஆப்ரேட் இருந்தால் தான் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம போக முடியும். ஸோ அது சம்மந்தமான விஷயங்களில் உங்களுக்கு அனுகூலமாக இன்றைக்கி இருக்கும். ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் வச்சுருக்கிறவங்க, ஸ்டீல், அயன், இரும்பு, கெமிக்கல், பிளாஸ்டிக், ஃபர்னிச்சர் வியாபாரம் பண்ணவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். கணவனுக்கு மனைவியின் ஆரோக்கியமும் மனைவிக்கு கணவனுடைய ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. தனுசு ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல் ரொம்ப ஸ்டபனாக இருக்காதீங்க. யார் யார்கிட்ட எது எதுக்கு விட்டு கொடுத்து போகணுமோ அப்பப்போ அது அதுக்கு விட்டு கொடுத்து போனால் தான் வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும். இது சாதனையாளர்கள் சொன்ன விஷயம், அதுதான் நிஜம். நுவான்சஸ் எப்போவுமே தெரிஞ்சிருக்கணும். ஒரே லைனில் போக முடியாது. சில விஷயங்களுக்கு இப்படியும் போகணும், சில விஷயங்களுக்கு அப்படியும் போகணும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். டிராவல்ஸ், டூர்ஸ், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை வந்து சேரும், நல்ல விஷயம். கல்யாணம், திருமணம், விவாகம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சக்கரத்தாழ்வாருக்கு நீங்கள் பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
மகர ராசி என்பர்களே, வேலையில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். கான்சன்ட்ரேஷனோட இருங்க. ஏதாவது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தா அதில் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. டைவர்ஷன் வேண்டாம். ஃபைனான்ஸ், இன்சூரன்ஸ், பேங்கிங் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், அக்குபஞ்சர் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள் தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாள். பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆண்கள் நம்ம பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணலாங்கிற மாதிரி மனசில் ஓடும். ஆன்மீகத்தில் சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வண்டி வாகனம் ஓட்டும் போது மட்டும் ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸை ஓரளவு ஃபாலோ பண்ணுங்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. ஓம் தன்மகேசாய வித்மகே வாக்வி சுத்தாய தீமகி தன்னோ சிவ பிரஜோதயாது அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கும்பராசி என்பர்களே, சந்திராஷ்டமம் முடிய போறதுனால கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருக்கணும். சில திடீர் செலவுகள் வரும், சமாளிக்கணும். என்ன பண்றது? உங்களுடைய ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகள் இருக்கும். கேஸ்ட்ரோ, நியூரோ, இஎன்டி சம்பந்தமான பிரச்சனைகள் சில பேருக்கு இருக்கும். பிள்ளைகள் கேட்குற சின்ன சின்ன விஷயங்களை பண்ணி கொடுங்க. அது அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும், ஒரு திருப்தியை கொடுக்கும். Food catering, hotel, restaurant, food processing, bakery, tiffin centre, resort, hotel, lodge நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். கல்யாண வரன் பார்ப்பவர்கள் அது சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ப்ரொஃபைல் வெரிஃபிகேஷன் கட்டாயம் பண்ணுங்க. அதே மாதிரி வேலை தேடுபவருக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். கலை இலக்கியத்தில் சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகள், ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் எடுக்கிறவர்கள் அது சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கர்ப்பிணிகள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. மீனராசி என்பர்களே, சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. விட்டு கொடுத்து போங்க, நிதானமா இருங்க.
கான்சன்ட்ரேஷனோட இருங்க. மாணவர்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். ரிசர்ச் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஃபார்மா செக்டரில் வேலை செய்பவர்கள், சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் பணியாற்றுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். ஏதோ ரீசனால் பிரிஞ்சிட்டோம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் திரும்ப சேரணும் அப்படின்னு முயற்சி எடுக்கிற போது யாராவது ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் two way communication is very important. டைரெக்டாக பேசிங்க, இன்னொரு புரோக்கர் இன்னொரு மீடியேட்டர்லாம் வச்சுக்காதீங்க. வேலை தேடுவோருக்கு நல்ல செய்தி உண்டு. சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். தாயினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது எச்சரிக்கை தேவை. முடிந்தால் இரவு நேர பிரயாணத்தை தவிர்க்கிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. ஓம் கம் கணபதையே நமக அப்படின்னு விநாயகருடைய மந்திரத்தை சொல்லுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. நன்றி, வணக்கம்.